ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 4/7/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சுயநிலையின் சிரேஷ்ட தன்மையின் மூலம் வீணான எண்ணங்களின் குழப்பத்தின் முடிவு. பாப்தாதா கேட்குறாங்க, தன்னுடைய சம்பூர்ண இலக்கின் அருகில் வந்து விட்டீர்களா அப்படின்னு. இலக்கின் அருகில் வந்ததற்கான அடையாளங்கள் தென்படுதா? சம்பூர்ண இலக்கின் அருகில் வந்து அடைந்ததினுடைய அடையாளமா இரட்டை போதை உருவாகுதான்னு கேட்குறாங்க பாப்தாதா. முதல் போதையானது கர்மாதீத் நிலை, அதாவது அனைத்து கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்டு விலகியவராகி இயற்கையை, அதாவது உடலை கருவியாக்கி அதன் மூலம் காரியம் செய்விப்பது. அந்த மாதிரி கர்மாதீத் நிலையின் அனுபவம் ஆகும். விலகியவராக ஆவதற்கான முயற்சி அடிக்கடி செய்ய வேண்டியதாக இருக்காது. செய்விக்கக்கூடிய மற்றும் செய்யக்கூடிய இந்த கர்மேந்திரியங்கள் சுயம் தன்னில் இருந்து, அதாவது ஆத்மாவில் இருந்து வேறாகவே இருக்குது அப்படிங்கிற அந்த அனுபவம் சுலபமாகவும் இயல்பாகவும் இருக்கும். இரண்டாவது போதை உலகின் அதிபதி ஆவதற்கானது. ஸ்தூலமான உடல் மற்றும் ஆடை தயாராகி எதிரில் தென்பட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த மாதிரி அனுபவம் செய்வீங்க. மேலும் ஆடை தயாராக ஆயிடுச்சு மற்றும் கொஞ்ச நேரத்தில் அதை அணியணும் அப்படிங்கிற அந்த நிச்சயம் இருக்கும். அந்த சர்வ குணம் நிரம்பிய மற்றும் சதோ பிரதான புது உடல் தெளிவாக தென்படும். மேலும் நாளை இந்த பழைய உடலை விட்டுட்டு புதிய உடலை தாரணை செய்வேன் அப்படின்னு முழு நாளும் அனைத்து காரியங்களையும் செய்து கொண்டே போகும் பொழுதும் வரும் பொழுதும் இந்த போதை மற்றும் குஷி இருக்கும். தேவதை பதவி கிடைக்குமா அல்லது இல்லையா, தேவதை ஆவோமா அல்லது இல்லையா, மேலும் ராஜா ஆவேனா அல்லது பிரஜையாக ஆவேனா அப்படிங்கிற இந்த எண்ணம் கொஞ்சம் கூட உருவாகாது. ஞானத்தினுடைய மூன்றாவது கண் மூலமா யோக யுக்து, அதாவது எப்பொழுதும் யோகியான காரணத்தினால புத்தியினுடைய போக்கு சீரா, அதாவது தெளிவாக இருக்கிற காரணத்தினால நிச்சய புத்தி உடையவங்க வெற்றி அடைவாங்க அப்படிங்கிறத அதனுடைய ஆதாரத்தில் அநேக தடவை இந்த உடலை தாரணை செஞ்சிருக்கிறேன்.
மேலும் இப்பொழுதும் செய்யதான் வேணும் அப்படிங்கிற அனுபவம் ஆகும். அந்த மாதிரி அசைக்க முடியாத விசுவாசம் இருக்கும் மற்றும் தெளிவான சாட்சாத்காரம் ஏற்படும். இப்படி ஆவேனா அல்லது ஆகேம ஆட்டேனா அப்படின்னு எதுவரை இந்த குழப்பம் புத்தியில் இருக்குதோ அதுவரையிலும் மனநிலையிலும் குழப்பம் இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு சுயநிலை, உயர்ந்த நிலை, ஞான சுரூபம் மற்றும் அனைத்து குணங்களினால் நிரம்பிய நிலை, ஆடாத அசையாத நிரந்தரமான ஒரே சீரான நிலை ஆகிக்கொண்டே இருக்கும்னா அந்த அளவே எண்ணங்களினுடைய குழப்பம் முடிவடைஞ்சிக்கிட்டே இருக்கும். எப்படி சாக்காரத்தில் தாய் தந்தை இருவரையும் பார்த்தீங்க, இருவருடைய போதையில் எண்ண அளவினுடைய குழப்பமும் இல்லாமல் இருந்தது. இதுவோ ஏற்கனவே உருவாக்கப்பட்டதே தான் மற்றும் இதுவோ நிச்சயிக்கப்பட்டதே தான் அப்படின்னும் முழுமையான ஆடாத அசையாத நிச்சயம் இருந்தது. அப்படி போதையினுடைய அடையாளம் அசைக்க முடியாத நிச்சயம் மற்றும் கவலையற்ற நிலை அனுபவம் ஆகும். லட்சியத்தினுடைய அடையாளம் போதை மற்றும் போதையினுடைய அடையாளம் நிச்சயம் மற்றும் கவலையற்ற நிலை. கூடவே மாயாவினுடைய எந்தவிதமான தாக்குதல் ஏற்படுவதில் இருந்தும் தோல்வி அடைவதில் இருந்தும் கவலையற்ற நிலை. மாயா தோற்கடித்து விடக்கூடாதே, வெற்றி அடைபவர் ஆவேனா அல்லது இல்லையா தெரியவில்லையே அப்படிங்கிற இந்த பலகீனமான எண்ணத்தில் இருந்தும் கவலையற்ற நிலை. ஏன்னா எதிரில் தென்பட்டு இருக்கு, அப்படி அனுபவமாகுதா? பலகீனமான எண்ணங்களின் கவலையில் மாயா வந்துட வேண்டாம், பலகீனமானவராக ஆகிடாதீங்க, மற்றும் எனக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற இந்த பயம் என்ற பூதத்தின் வசமாகி தன்னுடைய நேரம் மற்றும் சக்தியை வீணாக இழக்கவில்லையே. அந்த மாதிரி பலகீனமான எண்ணம் வைப்பது, அதாவது தன்னில் சந்தேகமான எண்ணம் வைக்கிறதுனால ஒரு பொழுதும் சம்பூர்ணம் ஆக முடியாது. இந்த எண்ணம் வைப்பது அப்படின்னா பலகீனங்களின் ரூபத்தில் ஒரு பூதத்தினுடன் மாயாவின் மற்ற பூதங்களை வரவேற்கிறீங்க மற்றும் புத்தியில இடம் கொடுக்குறீங்க மற்றும் ஒன்றுடன் அநேகர்களுக்கு அழைப்பு கொடுக்குறீங்க. ஆகையினால இந்த பயத்தின் பூதத்தையும் எதுவரை புத்தியிலிருந்து அகற்றலையோ அதுவரை இந்த பூதத்துடன் தந்தையினுடைய நினைவு எப்படி இருக்க முடியும்? தந்தையினுடைய நினைவு மற்றும் பூதம் இந்த இரண்டும் சேர்ந்தே இருக்க முடியாது. எனவேதான் நிச்சய புத்தி உடையவங்க வெற்றி அடைவாங்க அப்படிங்கிற அந்த பழமொழியும் இருக்குது.
நான் அநேக தடவை தந்தையினுடைய குழந்தை ஆகியிருக்கேன் மற்றும் மாயாவை வென்றவர் ஆகியிருக்கிறேன் அப்படிங்கிற இந்த நிச்சயத்தையும் நினைவையும் வையுங்க மற்றும் பலத்தையும் வையுங்க. அப்படின்னா இப்போ அந்த மாதிரி ஆவதில் என்ன கடினம் இருக்கு? உயர்ந்த ஆத்மா நான் வெற்றியடைந்தவர் ஆனதினுடைய பங்கை அநேக தடவை செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற இந்த நினைவு தெளிவாக இல்லையா? ஒருவேளை தெளிவான நினைவு இல்லை அப்படின்னா தந்தையினுடைய எதிரே தன்னையும் தெளிவாக்கி கொள்ளலை அப்படிங்கிறது நிரூபணமாகுது. ஏதாவது காரணத்தினால தந்தையின் எதிரில் ஏதாவது மறைச்சிங்கன்னா இந்த பயம் என்ற பூதம் இந்த காரணத்தினால தான் ஒளிஞ்சிருக்குது. நான் என்னவாக இருக்கிறேன் மற்றும் எப்படி இருக்கிறேன், அப்படியே தந்தையினுடையவராக இருக்கிறேன் அப்படிங்கிற இந்த நிச்சயத்தின் குறைவின் காரணமாக இந்த மாதிரி நான் அநேக தடவை ஆகியிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த நிச்சயமும் இல்லை. ஆகினால தன்னை தந்தையின் எதிரில் தெளிவாக்கியிருக்கிறேனா அப்படிங்கிற இதை முதல்ல சோதனை செய்யுங்க. தந்தையோ அனைத்தும் தெரிந்தவர் என்றால் அவர் அனைத்துமே தெரிந்தே இருக்கிறார் என்று தன்னையும் தந்தையையும் குஷிப்படுத்துறீங்க. நான் தெரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு தந்தைக்கு தெரியாதா என்ன? உலகத்துக்கே ஆசிரியரானவருக்கும் ஆசிரியராகிறீங்க. தந்தை மறந்து விட்டாரா என்ன? அவருக்கு நினைவூட்டுறீங்க. ஆகையினால ஏதாவது ஒரு மரியாதையை கடைபிடிக்கல அப்படின்னா அவர் மரியாதா புருஷோத்தமம் ஆக முடியாது. அவர் மரியாதா புருஷோத்தம் ஆக முடியாது அப்படிங்கிற இதுவும் ஈஸ்வரிய நியமம் மற்றும் மரியாதை. ஆகையினால காரணத்துக்கு நிவாரணம் செய்யுங்க. தந்தை எதிரில் மறைக்கிறதுனால ஒன்றின் மேல் லட்ச மடங்களுடைய சுமை ஏறுற காரணத்தினால எதுவரை தன்னை லேசாக்கலையோ, ஒரு தவறுக்கு பின்னால் அநேக தவறுகளை செய்யறதுனால, மேலும் ஒரு மரியாதையை மீறுவதனால அநேக மரியாதைகள் மீறப்படுவதனுடைய காரணமாக எத்தனை லட்சம் மடங்கு சுமை ஏறி இருக்குது. இப்படி இந்த சுமை ஏறி இருக்கும் காரணத்தினால முன்னேறும் கலையில எப்படி அடியெடுத்து வைக்க முடியும்? மேலும் இந்த லட்சியத்தினுடைய அருகில் எப்படி வர முடியும்? வெளி உலகத்துல ஏதாவது ஒரு பொருளை மறைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பட்டம் கொடுக்கப்படுது? சிறிய பொருளை மறைப்பவர் கூட திருடனினுடைய பட்டியலில் தான் எண்ணப்படுவாங்க இல்லையா? அப்படி பாப்தாதாவினுடைய எதிரில் பொய் சொல்றது மற்றும் எந்த விதமான விஷயத்தையும் அதனால் என்ன அப்படிங்கிற இந்த சமஸ்காரம் எதுவரை இருக்குதோ இதன் மூலம் எவ்வளோ பாவம் நிகழ்கிறது தெரியுமா?
அந்த மாதிரி அநேக விதமான சரித்திரத்தை தந்தையின் எதிரில் காண்பிக்கிறாங்க. அந்த மாதிரி சரித்திரத்தை காண்பிக்கிறவங்க ஒருபொழுதும் உயர்ந்த ஒழுக்கமுடையவங்க ஆக முடியாது. தந்தையை போலாநாத் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஆகவே தான் செய்தது மறைந்துவிடும், மேலும் காரியம் நடந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தந்தையின் ரூபத்தில் போலாநாத்தாக இருக்கிறார். கூடவே கணக்கு வழக்கை முடிக்கிற நேரத்தில் சட்டம் நிறைந்தவராகவும் இருக்கிறார். பின்பு அந்த நேரம் என்ன செய்வீங்க? தன்னை மறைக்க முடியுமா மற்றும் காப்பாற்ற முடியுமா? தன்னுடைய அநேக விதமான சுமையை சோதனை செய்யுங்க. அமிர்த வேளையில் தொடங்கி என்னென்ன ஈஸ்வரிய மரியாதைகள் உருவாக்கப்பட்டு இருக்குதோ, மேலும் முழு நாளிலும் எத்தனை மரியாதைகளை மீறி நடந்திருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சும் இருக்கீங்க. ஒவ்வொரு மரியாதையின் மேல் பிராப்தியினுடைய மதிப்பெண்ணும் இருக்குது. மேலும் கூடவே தலைமேல் சுமைக்கான கணக்கும் இருக்குது. மேலும் எந்த மரியாதைகளை சாதாரணம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவற்றிற்கும் கூட அவற்றின் பிராப்தியும் இருக்குது மற்றும் அவற்றின் சுமைக்கான கணக்கும் இருக்குது. எண்ணம், சொல், நேரம் மற்றும் சக்திகளினுடைய பொக்கிஷம் இவை அனைத்தையும் வீணாக்குவதனால வீணானதனுடைய சுமை ஏறுது. எப்படி யஜ்யத்தின் ஸ்தூல பொருட்கள், உணவு ஆகியவற்றை வீணாக்குனீங்க அப்படின்னா சுமை ஏறுது. அதே மாதிரி இந்த மர்ஜிவா ஜென்மத்தின், அதாவது உடலில் இருந்துகிட்டே இறந்து மறுபிறவி எடுத்து வாழ்வது நேரத்தை தந்தை உலக சேவைக்காக கொடுத்திருக்கிறார். அதாவது மர்ஜிவா ஜென்மத்தின் நேரத்தை தந்தை உலக சேவைக்காக கொடுத்திருக்கிறார். தன்னுடைய அனைத்து சக்திகளையும் உலக நன்மை காரியத்துக்காக கொடுத்திருக்கிறார். மனதை சுத்த எண்ணம் வைப்பதற்காக கொடுத்திருக்கிறார். மேலும் இந்த உடலை உலக நன்மையின் சேவைக்காக கொடுத்திருக்கிறார். நீங்கள் அனைவரும் கூட உடல், மனம் மற்றும் பொருளை கொடுத்திருக்கீங்க அப்படின்னா அது உங்களுடையதா என்ன? எதை அர்ப்பணம் செய்து விட்டீர்களோ அது தந்தையினுடையதாக ஆயிடுச்சு இல்லையா? தந்தை அதை உலக சேவைக்காக கொடுத்திருக்கிறார். உயர்ந்த எண்ணம் மூலம் சூழ்நிலை மற்றும் சுற்றுப்புறத்தை சுத்தம் செய்வதற்காக மனதை கொடுத்திருக்கிறார். அந்த மாதிரி இறைவனுடைய கொடுப்பனையை, அதாவது ஈஸ்வரன் மூலமாக கொடுக்கப்பட்ட பொருளை ஒருவேளை வீணானதில் ஈடுபடுத்தினீங்க அப்படின்னா சுமை ஏறாதா? இன்றைய நாட்களில் கூட மூர்த்திகள் மூலமாக மற்றும் கோயில்களில் சிறிதளவு கிடைக்கும் பிரசாதத்தையும் அவங்க ஒரு பொழுதுமே வீணாக்க மாட்டாங்க. ஒருவேளை அதனுடைய ஒரு துளி கூட காலில் விழுந்துருச்சு அப்படின்னா பாவம் அப்படின்னு நினச்சி நெற்றியில் ஒற்றி மரியாதையோடு எடுத்துப்பாங்க.
அநேகனுடைய வாயில போட்டு பிரசாதத்தை பயனுள்ளதாக ஆக்கும் முயற்சி செய்வாங்க மற்றும் அதை வீணாக இழக்க மாட்டாங்க. சுயம் தந்தை மூலமாக கிடைச்சிருக்கும் இந்த மனம் மற்றும் உடல் பரமாத்மா பிரசாதமாக இருக்குது. இதை வீணாக்கிறதுனால சுமை ஏறாதா? எப்படி நேரத்தினுடைய வேகம் நுண்ணியதாக ஆகிட்டே இருக்குதோ அதே மாதிரி இப்பொழுது முயற்சி செய்வதனுடைய பிராப்தி மற்றும் சுமையினுடைய வேகமும் நுண்ணியமாக ஆகிட்டே இருக்குது. இதைத்தான் கர்மங்களின் விளைவு மிக ஆழமானது என்று சொல்லப்படுது. அப்படி இன்று கர்மங்களின் ஆழமான விளைவுகளை தெரிந்து சத்கதி அடையணும் என்பதற்காக அதை சொல்லிட்டு இருந்தோம். லட்சியத்தினுடைய நெருக்கத்தின் அடையாளங்கள் என்ன அப்படின்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? மற்றும் லட்சியத்தினுடைய அருகில் செல்வதற்கான விதி என்ன என்பதையும் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அனைவரையும் இப்பொழுதே சம்பூர்ணமாக ஆக்கிடலாமா அப்படின்னு பாப்தாதாவுக்கும் இரக்கம் வருது. ஆனால் படைப்பவரும் மரியாதைகள் மற்றும் ஈஸ்வரிய நியமங்கள்ல கட்டுப்பட்டவராக இருக்கிறார். தந்தையும் மரியாதைகளை மீறி செய்ய முடியாது. யார் செய்வாங்களோ அவங்க அடைவாங்க அப்படிங்கிற மரியாதையை தந்தை நிறைவேற்ற வேண்டியதாக இருக்குது. ஆம், ஒன்றிற்கு 100 மடங்கு கொடுத்து விடுகிறார் அப்படிங்கிற இந்த வாய்ப்பு இருக்குது. தைரியம் வைக்கிறதுனால உதவி செய்ய முடியும், மற்றபடி வேறு எதுவும் செய்ய முடியாது. நல்லது. அந்த மாதிரி தைரியம் மற்றும் உற்சாகத்தில் இருக்கக்கூடிய, எப்பொழுதும் நிச்சய புத்தி உடையவராகி வெற்றி அடையக்கூடிய லட்சியத்தின் அருகில் சென்றடைந்திருக்கும் ஆத்மாவுக்கு, எப்பொழுதும் போதையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, வீணானதை சக்தி பலம் நிரம்பியதாக ஆக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, ஒவ்வொரு வினாடி மற்றும் ஒவ்வொரு எண்ணத்தை பயனுள்ளதாக ஆக்கக்கூடிய வெற்றி அடையும் ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள், இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம், எண்ணத்தில் இருந்தும் என்னுடையது என்பதின் அழுக்கை அகற்றி சுமையிலிருந்து விடுபட்டு லேசாக இருக்கக்கூடிய பரிஸ்தா ஆகுக. பரிஸ்தா ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா என்னுடையது அப்படிங்கிற அந்த அழுக்கை எண்ணத்துல இருந்தும் அகற்றிடணும்.
அப்படி அகற்றும் போது சுமையிலிருந்து நீங்கள் விடுபட்டு லேசாக இருப்பீங்க, பரிஸ்தாவாக ஆகலான்னு பாபா சொல்கிறாங்க. என்னுடையது என்பதனுடைய விஸ்தாரம் தான் சுமை. சுமைனா எது? என்னுடையது, இதனுடைய விஸ்தாரம். எந்த ஒரு என்னுடையது? என்னுடைய சுபாவம், என்னுடைய சமஸ்காரம், என்னுடைய இயல்பு. அப்படி ஏதாவது என்னுடையது இருக்குது அப்படின்னா அது சுமையாக ஆகுது. அப்படி இந்த சுமை உள்ளவர் மேலே செல்ல முடியாது, பரிஸ்தாவாக ஆக முடியாது. ஆகினால எண்ணத்தில் கூட என்னுடையது அப்படிங்கிற அந்த உணர்வு வந்தால் அழுக்காகிட்டோம் அப்படின்னு புரிஞ்சிக்கணுங்கிறாங்க பாபா. எந்த ஒன்றிலும் அழுக்கு ஏறிடுச்சு அப்படின்னா அழுக்கினுடைய சுமையாகிடும். அப்படி அனைத்து சுமைகளை தந்தையிடம் ஒப்படைச்சிட்டு என்னுடையது என்பதனுடைய அழுக்கை அகற்றினீங்க அப்படின்னா நீங்கள் பரிஸ்தாவாக ஆயிடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாப்தாதா. ஸ்லோகன்: ஒவ்வொரு சூழ்நிலையிலும் முழுமையான தேர்ச்சி பெறவங்க தான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆவாங்க. மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மா எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையில முழுமையாக தேர்ச்சி பெறுவாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.